Hi friends, welcome back to my channel. Friends, நிறைய பேர் கமெண்ட்டில் ஓபன் போர்ஸ் பற்றி வீடியோ போடுங்க, ரொம்ப பெரிய பெருசாக எனக்கு ஓப்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஏற்கனவே pimples, black heads, white heads இதுக்கெல்லாம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் உங்களுக்கு தரேன். பட் அந்த லிங்க்லேயே நான் கொஞ்சம் மேலோட்டமாக ஏன் வந்து போர்ஸ் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து இதுக்கு பர்டிகுலராக வீடியோ போடுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஓபன் போர்ஸ் வர்றதுக்கு ரீசன் வந்து அஸ் யூஷுவல் ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் அவங்க உடம்புல வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால ஆண்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் அதிகமாக செக்ரேட் ஆகுது. ஸோ அது சீபம், அதாவது ஆயிலை வந்து நிறையா வந்து அதை வந்து சுரக்க வைக்குது. சீபம் கிளான்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அதிலிருந்து நிறைய ஆயில் வந்து சுரக்க ஆரம்பிக்குது. ஸோ இதனால தான் அந்த போர்ஸ் வந்து இந்த ஆயிலை செக்ரேட் பண்ணுறதுக்காக ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் தான் ஒயிட் ஹெட்ஸ் வருது. ஒயிட் ஹெட்ஸ் ஏரோட வினை புரிஞ்சு அது பிளாக் ஹெட்ஸாக மாற ஆரம்பிக்குது. ஸோ அப்போது இது சிம்பிள். இதுக்கு வந்து அந்த சீபம் கிளான்ஸ் அதிகமாக செக்ரேட் ஆகிறதுக்கு நம்ம ரொம்ப ஆயில் ஃபுட்ஸ் நிறையா சாப்பிட்டு நிறைய எண்ணெயில் ப போடுற பதார்த்தங்கள்லாம் சாப்பிட்றது மூலமாக நிறைய அன்டைஜஸ்டட் ஃபுட் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஆண்ட்ரோஜன்ஸும் வந்து தூண்டப்படுது, ஹார்மோன்ஸ் எல்லாமே இம்பேலன்ஸ் ஆகுது. ஸோ நம்மளுக்கு அது தெரியும். ஆக்சுவலாக உணவு முறைகள் சில மாற்றங்கள்னால தான் சீபம் அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஓகே, ஸோ அதனால் உணவு முறைகளை நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த சீபம் அதிகமாக செக்ரேட் ஆகிறத கண்ட்ரோல் ஆ ஆக்குற ஒரு விட்டமின் இருக்குது. அதுதான் வந்து விட்டமின் டி. ஸோ ஒருவேளை உங்களுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருந்ததுன்னா அது ஏன் டெஃபிஷியன்ட் ஆகுது, அதை எப்படி சரி பண்ணலான்றதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ விட்டமின் டி டெஃபிஷியன்ட் ஆகுதுன்னா இப்போதைக்கு யூஸ்வலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒரு நல்ல ஃப்ளாக்ஸீட் ஆயில் கேப்சியூல் வந்து ஒமேகா த்ரீ உள்ளது. ஸோ அது மார்னிங் ஃபுட்டோட நீங்கள் இந்த மாதிரி சீபம் உங்களுக்கு அதிகமாக செக்ரேட் ஆகுதுன்னா ஃப்ளாக்ஸீட்ஸ் டெய்லி ஆளி விதை சாப்பாட்டுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வர்றது மூலமாகவும் இந்த ஒரு செக்ரேஷனை வந்து கொஞ்சம் தடுக்கலாம். நல்ல கொழுப்புகள் எடுக்கும்போது அது வந்துட்டு நல்ல கொழுப்பை இன்க்ரீஸ் பண்ணி கெட்ட கொழுப்பை குறைக்கிறது மூலமாகவும் இந்த சீபம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து குறையுது. So maybe cod liver oils அது வந்து கேப்சூலாக கிடைக்குது. ஸோ அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் விட்டமின் ஏ அண்ட் டி ரெண்டுமே இருக்குது. ஸ்கின்னுக்கு தேவையான அந்த விட்டமின் ஏவும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால ஃப்ளாக்ஸீட் எடுக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் இதை காட் லிவர் ஆயில் அது வந்து டேப்லெட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை தவிர்த்து வேறு எதுவும் பெருசாக இதுக்கு வந்து இன்ஹி இன்ஹிபிட் பண்ணி இதை தடை செய்கிற உணவுகள் கிடையாது. உணவு முறை மாற்றங்களை நீங்கள் மாற்றிக்கணும்.
இப்போ ஒரு இதை வந்து நான் ஒரு ஃபேஷியலாகவே நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஓப்பன் போர்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னா வீட்டிலையே வாரத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் இந்த ஃபேஷியல் பண்ணலாம், அந்த ஓப்பன் போர்ஸ் மாறுற வரைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வாரம் ஒரு நாள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஓப்பன் போர்ஸ் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஃபேஷியலாக இருந்தாலும் ஒரு ஆர்டர் இருக்கும் இல்லையா? கிளென்சர், நம்மளோட நம்ம ஸ்க்ரப் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு டோனர், டோனருக்கு அப்புறம் ஒரு பேக். ஸோ நான் அந்த ஆர்டர்லேயே நான் சொல்கிறேன். இது ஒவ்வொன்றையும் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா இது ஒன்றொன்றுலேயும் என்ன இருக்கும் அப்படின்னா அதில் ஒரு ஆஸ்ட்ரிஜன் தன்மை, அதாவது போர்ஸை சுருக்கிறதுக்குரிய தன்மையும், அதே மாதிரி ஆயில் ப்ரொடக்ஷனை குறைக்கிறதுக்குரிய தன்மையும், ஸ்கின்னை டைட்டன் பண்ணுற, ஸ்கின் டைட்டன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஓப்பன் போர்ஸ் சுருங்கிரும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கிளென்சிங், ஃபேஸை வாஷ் பண்ணணும். எதை வச்சு வாஷ் பண்ணணும்? கடலை மாவு. நல்லா கொஞ்சம் கடலை மாவு உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும் கடலை மாவு வந்து அப்படியே அந்த எண்ணெய் எண்ணெயை வந்து உறிஞ்சிற தன்மை இருக்குது, டைட்டனும் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கடலை மாவு எடுத்துட்டு நல்லா கடலை மாவை ஒரு சர்க்குலர் மோஷனில் தண்ணி கலந்துட்டு வச்சு ப வச்சு நல்லா வாஷ் பண்ணுங்கள். அப்படியே அழுக்கு ஃபுல்லாக வர்றதை நீங்கள் பார்க்கலாம். மோஸ்ட்லி இந்த ஃபேஷியல் நைட்டு பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பண்ணிவிட்டு உடனே வெளியில் போகிறத விட வெளியில் போயிட்டு வந்து சாயங்காலமாக இனிமேல் நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு எப்போ தெரியுதோ அப்போலேருந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ ஃபேஷியலில் கிளென்ஸ்க்கு அடுத்து உள்ள வர்ற முக்கியமான ஒரு ஸ்டெப் வந்து ஸ்க்ரப் தான். ஏன்னா அந்த ஓப்பன் போர்ஸ்குள்ளே கூட ஏதாவது டர்ட்ஸ்லாம் போய் இருக்கலாம், அதுதான் அடுத்து இன்ஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும், பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க, அதை அரைச்சிக்கோங்க. அது வந்து அப்படி கட்டியாகவே வரும், சாறுலாம் எடுக்கக்கூடாது. அந்த அரைச்ச விழுது கூட ஒரு ஸ்பூன் வந்து ஜீனி சேர்த்துக்கோங்க. ரெண்டே கலந்து, ஏன்னா அந்த கொத்தமல்லியில் ஸ்கின்ல வந்து கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆகிற எந்த விஷயங்கள் இருந்தாலும் அந்த துளைகளுக்குள்ள அதெல்லாம் வெளியில எடுத்து அதை ஆத்துற தன்மையும் அந்த கொத்தமல்லி இலையில இருக்கிற சில காம்பனன்ட்ஸ்க்கு இருக்கு. ஸோ அதனால கொத்தமல்லி அண்ட் ஜீனி போட்டு அதை நல்லா அப்படியே லைட்டாக, ரொம்ப கரக்கரன்னு தேய்க்காதீங்க, லைட்டாக ஸ்க்ரப் பண்ணுங்க. துளைகளுக்குள்ளே இருக்கிற விஷயங்களும் கிளாக் ஆகாமல் வெளியில ஆரம்பிச்சிடும். கொத்தமல்லி வந்து ஒரு எசென்ஷியல் ஆயிலெல்லாம் அவ்வளோ அருமையாக ஸ்கின்னுக்கு வந்து யூஸ் ஆகும். எந்த இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன் ஸ்கின்ல இருந்தாலும் போக வச்சிரும். ஸோ அதனால இது ஒரு மெடிசனாகவும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதுக்கு அடுத்து டோனர். ஸோ நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் அதுக்கு மேலெல்லாம் ஏதாவது அதெல்லாம் அப்படி விரிஞ்சு இன்னும் கொஞ்சம் தான் விரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். பட் ஆக்சுவலி பெருசாக ஓப்பன் போர்ஸ் க்ளோஸ் போர்ஸ் அதை மூடுறது வைக்கிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம அந்த டர்ட்ஸ்லாம் எடுத்திருக்கோம், கொஞ்சம் அதை நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு இரிட்டேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதை ஸ்மூத்தன் பண்ணுறதுக்கும் அதே சமயத்தில் ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கிற ஒரு விஷயம் தக்காளி. ஸோ தக்காளி பழ சாறு எடுத்துக்கோங்க, அது கூட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் கலந்துட்டு ஒரு பஞ்சு ஒரு காட்டன் எடுத்து அதை அப்படி தொட்டு நல்லா நீங்கள் உங்களுக்கு எங்கே ஓப்பன் போர்ஸ் இருக்கோ, எங்கெல்லாம் நீங்கள் இப்போ ஸ்க்ரப் பண்ணீங்களோ, முகம் ஃபுல்லாகவே வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முகம் ஃபுல்லாகவே வந்து அப்படியே டேப் பண்ணுங்கள். எப்பயுமே டோனர் வைக்கும்போது பிடிச்சி இப்படி அமுக்கவே கூடாது. நல்லா இப்படி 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 தட்டை தான் செய்யணும் காட்டன் வச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் காட்டன் வச்சு அந்த தக்காளி சாறையும் தேனையும் கலந்ததை நல்லா அப்படியே வந்து டோன் பண்ணி விடுங்க. ஸோ ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. எப்பயுமே கொஞ்சம் டோன் பண்ணதுக்கப்புறம் பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அது வந்து ஸ்கின்னை வந்து ரெடி பண்ணும் நம்மளோட பேக்காக. ஸோ இது பண்ணதுக்கப்புறம் ஒரு பேக். பேக்கில் நான் சொல்லியிருந்த முக்கியமான விஷயம் டைட்டன் பண்ணணும், ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணணும். அப்படி ஒரு ஏஜென்ட் வந்து முல்தானி மெட்டி. நம்ம எல்லா பார்லர் ஷாப்லேயுமே கிடைக்குது அது. ஸோ இல்லை இப்போல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே கூட இருக்குது. முல்தானி மெட்டிங்கிறது பவுடராக இருக்கும். ஸோ அதை எடுத்து போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு எப்படி டைட்டன் பண்ணணும் நம்மளுக்கு தெரியும். இது கூட வந்து ரோஸ் வாட்டர், நல்லா ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போட்டு இது எல்லாத்தையும் ஒரு பேக்காக மிக்ஸ் பண்ணி அதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே வைக்க முடியாது, அது அப்படியே காஞ்சிரும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஒரு குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப் எடுத்து நல்லா ஒரு துணியில் கெட்டி, ஒரு நல்ல மெல்லிமாக இருக்கிற ஒரு துணியில் கெட்டிட்டு அதை அப்படியே ஃபேஸ் ஃபுல்லாக லைட்டாக டேப் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக டர்க்கி டவல் வச்சு ஒத்தி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த இதை பண்ணி முடிச்சோடனேயே உங்கள் ஃபேஸ் பிரைட்டாகவும் இருக்கும், சுத்தமாக அந்த ஆயில் செக்ரேஷனும் இருக்காது. அதே சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓப்பன் போர்ஸ் பிரச்சனையும் மாறும். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த ஃபேஷியல் பண்ண உடனே ஒரு மாதிரி கொஞ்சம் அந்நேரம் ட்ரையாக உங்களுக்கு ஒரு மாதிரி இப்படி அரிக்கிற மாதிரி தோணுதுன்னா கொஞ்சமாக வீட்டில் இருக்கிற அந்த செடியில் இருக்கிற அந்த சோத்துக்கத்தாழையோட ஜெல்லை எடுத்து ரொம்ப கம்மியாக மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி விட்டுருங்க. அப்போ இது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு மாய்ஸ்சர் கொடுக்கும். அந்த ஒரு மாதிரி உங்களுக்கு ரொம்ப அந்த கடலை மாவு இதெல்லாம் போட்டோன்னே கொஞ்சம் ஒரு சிலருக்கு இச்சிங் மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால இந்த சோத்துக்கத்தாழை ஜெல் போட்டு மாய்ஸ்சர் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாக அந்த இச்சிங்கும் உங்களுக்கு இருக்காது. ஸோ இதே மாதிரி வாரத்துக்கு ரெண்டு நாள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த ஓப்பன் போர்ஸ் பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக வெளியே வரலாம். ஏன்னா ஓப்பன் போர்ஸ் விட்டுட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக ஏஜிங் அந்த ஒரு ப்ராசஸ்க்குள்ளே நம்ம போயிடுவோம். ஸோ அதை இப்போலேருந்தே நீங்கள் முதல்ல இருந்தே அது வர ஆரம்பிச்சோன்னே கரெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல க்ளோவும் கொடுக்கும் இதில் ஸ்கின்னு. அதே மாதிரி போர்ஸ் பிரச்சனையும் இருக்காது. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேக் போட்டு பாருங்கள், இந்த ஃபேஷியல் பண்ணி பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன்.